கிறிஸ்துமஸ் ஒரு சாதாரண பண்டிகைதானா? அல்லது அந்த இரவின் கதைதானா? அப்போது தேவன் அமைதியாக இந்த உலகில் காலடியாக வைத்தார். இயேசுவின் பிறப்பு இல்லாயின் இன்று உங்கள் கதையும் என் கதையும் எப்படி இருக்கும்? பைபிள் கூறுகிறது, எல்லோரும் பாவம் செய்தார்கள் மற்றும் தேவனின் மகிமைக்கு குறைவாக இருக்கிறார்கள். ரோமர் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி மூன்று. உலகம் இருளில் இருந்தது. மதம் இருந்தது, ஆனால் இரட்சிப்பு இல்லை. சட்டங்கள் இருந்தன, ஆனால் உயிர் இல்லை. இயேசுவின் பிறப்பு சீரற்றதாக இல்லை. இது தேவனுடைய திட்டம். ஏசாயா அதிகாரம் ஒன்பது வசனம் ஆறு. எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தான், எங்களுக்கு ஒரு மகன் கொடுக்கப்பட்டார். அவரின் ஆட்சி அவரது தோளில் இருக்கும். அவரது பெயர் அற்புத ஆலோசகர், சக்திவேந்தன் தேவன், எல்லாதிகாலத்தின் தந்தை, சாந்தி ராஜகுமாரன் எனப்படும். மீகா அதிகாரம் ஐந்து வசனம் இரண்டு. பேத்லேஹேம் எப்ராத்தா, நீ யூதா குலங்களுக்குள் சிறியவன், ஆனாலும் உன்னிடமிருந்து எனக்காக ஒருவன் வருவான். அவர் இஸ்ரவேல் மீது ஆட்சி செய்யும். அவரின் தோற்றம் பழமையான காலத்திலிருந்து அடித்துணைந்து வரும். கிறிஸ்துமஸ் புதிய கதை அல்ல. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. அரண்மனை இல்லை, தங்கத்தை பொலிஸ் இல்லாத காலனி. ராஜாவாக இருப்பினும் இயேசு ஒரு கூண்டில் பிறந்தார். லூக்கா அதிகாரம் இரண்டு வசனம் ஏழு. அவரை வண்ணத்தில் அடைத்து ஒரு கூண்டில் வைக்கப்பட்டார், ஏனெனில் அவர்களுக்காக சராயில் இடமில்லை. அவர் எங்களை உயர்த்த வருகையால் அவர் தன்னை தாழ்த்தினார். மக்கள் கூறுகின்றனர், எனக்கு கையில் எல்லாமே உள்ளது, ஆனால் இதயம் காலியாக உள்ளது. கிறிஸ்துமஸ் என்பது பரிசுகள் அல்ல. கிறிஸ்துமஸ் என்பது சாம்ராஜ்யம். மத்தேயு அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி மூன்று. புனித மகள் கர்ப்பமாகி ஒரு மகனை பிறப்பிப்பார், அவரை இம்மானுவேல் எனக் கூப்பிடுவர், அதாவது தேவன் நம்மோடு இருக்கிறார். கிறிஸ்துமஸ் முழுமையில்லாதது. நீங்கள் குறிச்சை மறந்தால். யோவான் அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு. தேவன் உலகத்தை மிகவும் நேசித்தான், அவர் தன் ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழியாமல் என்றும் வாழ்வார்கள். அவர் பிறந்தார், ஏனெனில் அவர் இறந்து நாம் உயிர் பெறுவோம். இன்று கேள்வி இதுவில்லை, நீங்கள் கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடுகிறீர்கள் என்று. கேள்வி இதுவே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டுள்ளீர்களா?